வணக்கம் நண்பர்களே. இன்று மக்களவையில் nirmala sitharaman தாக்கல் செய்துள்ள பட்ஜெட்டிற்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்து வருகிறது. குறிப்பாக ஒவ்வொரு முறை மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யும் போது நடுத்தர மக்களுக்கு என்னென்ன சலுகைகள் வழங்கப்படுகிறது என்கிற எதிர்பார்ப்புகள் இருக்கும். அதோடு அத்தியாவசிய பொருட்களின் விலைவாசி குறையுமா, வருமான வரி உச்சவரம்பு அதிகரிக்கப்படுமா என்பது போன்ற கேள்விகளும் எழும். அப்படி இந்த முறையும் எதிர்பார்ப்பு எழுந்திருந்தது. இந்த நிலையில் இன்று நிதியமைச்சர் nirmala sitharaman பட்ஜெட் தாக்கல் செய்த போது சொன்ன ஒரு விஷயம் இந்திய அளவில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றுள்ளது. அதாவது ஆண்டுக்கு 12 லட்சம் சம்பாதிக்கும் நபர்களுக்கு வரி கிடையாது என்று அவர் அறிவித்துள்ளார். அந்த வகையில் மாசம் 1 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குபவர்கள் இனிமேல் வரி செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி ஒரு விஷயத்தை nirmala sitharaman தெரிவித்த போது பிரதமர் மோடி மகிழ்ச்சி அடைந்து விட்டார். அதோடு மத்திய அமைச்சர்களும் பாஜக எம்பிகளும் மிகப்பெரிய அளவில் கைத்தட்டி ஆரவாரம் செய்தார்கள். அப்போது nirmala sitharaman-ஐ நோக்கி எழுந்து சென்ற பிரதமர் மோடி அவர் அருகே சென்றதும் மிகப்பெரிய நன்றி தெரிவித்திருக்கிறார். உங்களது இந்த பட்ஜெட்டுக்கு ஒவ்வொரு தனிநபர்களும் நன்றி சொல்வார்கள். அந்த அளவிற்கு மிக சிறந்த ஒரு பட்ஜெட்டை தாக்கல் செய்துள்ளீர்கள் என்று மனதார பாராட்டியிருக்கிறார் மோடி. அடுத்த செய்தி, annamalai-க்கு வந்த திடீர் போன் கால். எடப்பாடிக்கு 2 மாதம்தான் கெடு. amithsha வந்த நேரத்தில் இலைக்கட்சி கூடாரத்தில் வெடித்த சலசலப்பு. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் தலைமை பொறுப்புக்கு வந்ததிலிருந்தே தொடர் தோல்விகளை சந்தித்து வருகிறது அதிமுக. இந்த நேரத்தில் அதிமுக கூட்டணிக்கு திருமாவளவன், vijai போன்றவர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்த்த அவருக்கு பலத்த ஏமாற்றமே மிஞ்சி இருக்கிறது. அவர்கள் யாருமே அதிமுகவினருக்கு பிடிகொடுக்கவில்லை. அதோடு vijai-யை பொறுத்தவரை தனது தலைமையில் தனி கூட்டணி என்பதில் ஆரம்பத்திலிருந்தே உறுதியாக இருந்து வருகிறார். இதன் காரணமாக தற்போது அதிமுக திருமாவளவன், vijai யாருமே தங்களது கூட்டணிக்கு வரமாட்டார்கள் என்பதை புரிந்து கொண்டார்கள். அதனால் அதிமுகவில் உள்ள sp.velumani, Sengottaiyan உள்ளிட்ட பலரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணிக்கு யார் யார் வரப்போகிறார்கள் என்பதை தொடர்ந்து எடப்பாடி இடத்தில் கேட்டு வருகிறார்களாம். காரணம், சரியான கூட்டணி அமையவில்லை என்றால் நாம் படுதோல்வியை சந்திப்போம், மீண்டும் அதிமுக சரிவை சந்தித்தால் எழுவது கடினம் என்றும் அவரை எச்சரித்து வருவதோடு sp.velumani சொன்ன ஒரு விவகாரம் எடப்பாடி பழனிசாமியை தூக்கி வாரி போட்டுள்ளதாம். அவர் என்ன கூறியிருக்கிறார் என்றால், தற்போதைய நிலவரப்படி அதிமுக கூட்டணிக்கு பாஜக, பாமக என்கிற 2 கட்சிகள் மட்டுமே வருவதற்கு வாய்ப்புள்ளது. அவர்களை தவிர வேறு எந்த கட்சியும் வருவதற்கு வாய்ப்பில்லை. இதுதான் தமிழக அரசியல் களத்தின் யதார்த்த நிலையாக உள்ளது. அதனால் திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வரும், விசிக வரும் என்று நீங்கள் எதிர்பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அதேபோல் vijay-யும் நம்முடைய கூட்டணிக்கு வரமாட்டார். அவரது கூட்டணிக்கு நாம் சென்றால் வேண்டுமானால் ஏற்றுக்கொள்வார் என்று எடப்பாடி பழனிசாமி இடத்தில் தெரிவித்துள்ள sp.velumani, அதிமுகவில் உள்ள இரண்டாம் கட்ட தலைவர்கள் மட்டுமின்றி பெருவாரியான தொண்டர்களும் பாஜக பாமகவை அதிமுக கூட்டணியில் இழுக்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். அப்போதுதான் நாம் வெற்றி பெற முடியும் என்பதில் அனைவருமே உறுதியாக இருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் எல்லாம் பாஜகவுடன் கூட்டணி வைக்க வாய்ப்பே இல்லை என்று கூறி வருகிறீர்கள். பாஜக நம்முடைய கூட்டணிக்கு வரவில்லை என்றால் கொங்கு மண்டலத்தில் நம்மை விட அவர்கள்தான் அதிக தொகுதியில் வெற்றி பெறுவார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறியுள்ள sp.velumani, வருகிற மார்ச் மாதத்தில் என்னுடைய மகள் திருமணம் கோவையில் நடைபெறுகிறது. அதற்கு பாஜகவின் amithsha மற்றும் annamalai உள்ளிட்ட தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப் போகிறேன். இது கூட்டணிக்கான சந்திப்பாக இல்லை என்றாலும் நட்பு அடிப்படையில் தான் அவர்களை அழைக்கப் போகிறேன். அதனால் இன்னும் 2 மாதத்திற்குள் கூட்டணி விவகாரத்தில் முடிவெடுங்கள். வேறு எந்த கட்சியும் அதிமுக கூட்டணிக்கு வரமாட்டார்கள் என்பது தெரிந்துவிட்டால் என் மகளின் திருமணத்திற்கு அமித்ஷாவை அழைக்கும் போதே நம் கூட்டணியில் போட்டு விடுவோம் என்று எடப்பாடி இடத்தில் திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறாராம் sp.velumani. ஆனபோதும் எடப்பாடி பழனிசாமியோ அதை ஏற்றுக்கொள்ளவில்லையாம். பாஜக இல்லாத கூட்டணி என்பதில்தான் உறுதியாக இருப்பது போன்று அரைத்தமாவையே அரைத்துக் கொண்டிருக்கிறாராம். இதனால் இப்படி தமிழக அரசியல் கள நிலவரத்தை நாம் தெளிவுபடுத்திய போதும் எடப்பாடி பழனிசாமி பாஜக இல்லாத கூட்டணி என்று சொல்லிக் கொண்டே இருப்பதால் கடும் கோபத்திற்கு ஆளாகியுள்ளார் sp.velumani. அதன் காரணமாகவே இன்னும் 2 மாதத்திற்குள் எடப்பாடி பழனிசாமி அதிமுக கூட்டணிக்கு பாஜக பாமக என்கிற கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்காத பட்சத்தில் அதிமுகவை உடைத்து புதிய அணியை உருவாக்குவேன். டிடிவி தினகரன் அம்மா முன்னேற்றக் கழகத்தை தொடங்கியது போன்று நான் எம்ஜிஆர் முன்னேற்றக் கழகத்தை தொடங்குவேன். அதனால் அதிமுக உடைவதும் உடையாமல் இருப்பதும் எடப்பாடி பழனிசாமி எடுக்கும் முடிவில்தான் இருக்கிறது என்று sp.velumani தனது ஆதரவாளர்கள் கூட்டத்தில் திட்டவட்டமாக முடிவெடுத்து விட்டாராம். அது மட்டுமின்றி இன்றைய தினம் தமிழகம் வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை தொடர்பு கொண்டு இதுகுறித்து sp.velumani பேசியிருப்பதாகவும் அப்போது அண்ணாமலையும் உடன் இருந்ததாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அடுத்த செய்தி, vijai கட்சியில் ஜாதிக்கு பதவியா, கொந்தளிக்கும் தொண்டர்கள். தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கியுள்ள vijai 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திக்க இருப்பதால் தற்போது தமிழகம் முழுக்க மாவட்ட செயலாளர்களை நியமிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. ஆனால் இந்த நேரத்தில் சில மாவட்டங்களை சார்ந்த vijai கட்சியின் தொண்டர்கள் கடுமையான கொந்தளிப்புக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அதற்கு என்ன காரணம் என்றால், vijai கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் தங்களது ஜாதியை சேர்ந்தவர்களையே தங்களுக்கு கீழ் உள்ள பொறுப்புகளில் நியமிக்கிறார்களாம். குறிப்பாக பட்டியல் தலித்துகளை அவர்கள் புறக்கணித்துவிட்டு உயர்ந்த ஜாதியினருக்கே பதவி கொடுப்பதாக இன்றைய தினம் நூற்றுக்கணக்கானோர் விஜயின் பனையூர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு குரல் எழுப்பி வருகிறார்கள். அவர்கள் கூறும்போது, எங்களை பொறுத்தவரை vijai கட்சி தொடங்குவதற்கு முன்பே அவர் ரசிகர் மன்றத்தில் கடந்த 10 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறோம். அவர் கட்சி தொடங்கி கடந்த ஒரு ஆண்டாக எங்களது பகுதிகளில் 15 லட்சத்திற்கும் மேல் நாங்கள் நலத்திட்டங்களை செய்துள்ளோம். தளபதி விஜயை எப்படியாவது தமிழகத்தின் முதலமைச்சராக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் இரவு பகலாக உழைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் தற்போது மாவட்டங்கள் தோறும் செயலாளர்களை நியமித்த பிறகு அவர்கள் தங்களுக்கு வேண்டப்பட்டவர்கள், தங்கள் சாதியை சார்ந்தவர்களுக்கே முன்னுரிமை கொடுத்து மற்ற பதவிகளை கொடுத்து வருகிறார்கள். இதன் காரணமாக நீண்ட காலமாக தளபதிக்காக உழைத்துக் கொண்டிருக்கும் எங்களுக்கு கட்சியில் பதவி தராமல் ஓரங்கட்டுகிறார்கள். அம்பேத்கரின் பெயரை சொல்லிக்கொண்டு பட்டியல் இனத்தவரை அவர்கள் புறக்கணிக்கிறார்கள். அதன் காரணமாகவே தளபதியை சந்தித்து எங்கள் பிரச்சனையை சொல்வதற்காக நாங்கள் வந்துள்ளோம். ஆனால் கட்சியில் எங்களுக்கு பதவி இல்லை என்பதால் எங்களை உள்ளே விட மறுக்கிறார்கள் என்று vijai கட்சியை சார்ந்த ஏராளமான தொண்டர்கள் அவரது பனையூர் அலுவலகத்தின் வெளியே நின்று கொந்தளித்துள்ளார்கள். அதோடு தாங்கள் இதுவரை எவ்வளவு நலத்திட்டங்களை செய்துள்ளோம் என்பது குறித்த புகைப்பட ஆதாரத்தையும் அவர்கள் கையில் வைத்திருக்கிறார்கள். என்றாலும் இது குறித்த தகவல் புஸ்ஸி ஆனந்துக்கு தெரிவிக்கப்பட்ட போதும் தலைமை அலுவலகத்தில் யாரையும் சந்திக்க மாட்டோம், நீங்கள் உங்கள் மாவட்டத்தில் உள்ள தமிழக வெற்றிக் கழக செயலாளரை சந்தியுங்கள், அவர்கள் மட்டும்தான் எங்களை நேரடியாக சந்திக்க முடியும் என்று சொல்லி அவர்களை உள்ளே வர அனுமதிக்க கூடாது என்று செக்யூரிட்டியை பலப்படுத்துமாறு கூறிவிட்டாராம். இதன் காரணமாகவே விஜயின் கட்சி அலுவலகத்தில் திரண்ட அவர் தொண்டர்கள் சாலையில் நின்றபடி தங்களது ஆதங்கத்தை கொட்டி தீர்த்து வருகிறார்கள். அதோடு இல்லாமல் vijai கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் தங்களது சாதியினர் மட்டுமின்றி தங்களுக்கு யாரெல்லாம் அதிகப்படியாக பணம் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு தான் பொறுப்புகளை கொடுக்கிறார்கள். இப்படி பணம் கொடுப்பவர்கள் உயர்ந்த ஜாதியினருக்கு மட்டுமே தற்போது தமிழக வெற்றிக் கழகத்தில் முக்கிய பொறுப்புகளுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் தளபதிக்காக இறங்கி வேலை செய்யும் எங்களுக்கு கட்சியில் முக்கியத்துவம் இல்லையா என்று ஆவேசமாக பேசியிருக்கிறார்கள். இதன் காரணமாக விஜயின் பனையூர் அலுவலகத்தின் வெளியே பரபரப்பு நிலவிக் கொண்டிருக்கிறது.
நண்பர்களே, மக்களவையில் இன்று nirmala sitharaman தாக்கல் செய்த மத்திய பட்ஜெட்டுக்கு பிரதமர் மோடி தெரிவித்த பாராட்டு மற்றும் இன்னும் 2 மாதத்துக்குள் கூட்டணி குறித்து உறுதியான முடிவை எடுக்காத பட்சத்தில் அதிமுகவை இரண்டாக உடைப்பேன் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு sp.velumani கெடு விதித்திருப்பது. விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் உயர்ந்த ஜாதியினருக்குத்தான் பதவியா என்று அவரது கட்சியை சேர்ந்த தலித்துக்கள் vijai அலுவலகத்துக்கு முன்பு நின்று கொந்தளித்த விவகாரம் குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.